இளமையில் மனைவியை ஆதரிக்காத எந்த ஒரு கணவனும் முதுமையில் அவள் அரவணைப்பை எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறு. அதே போல எந்த ஒரு மனைவியும் இளமையில் அவருடைய பணத்தையும் பாசத்தையும் பெற்றுக்கொண்டு முதுமையில் அவரை வெளியேற்றுவது முற்றிலும் தவறான ஒன்றாகும். அதே அந்த மனைவி நல்ல மனைவி என அங்கீகாரத்தை பெற தகுதியற்றவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல இளமையில் தன் பெற்றோரை கனப்படுத்த தயா தவறிய எந்த ஒரு குழந்தைகளும் முதுமையில் அவர்களுடைய சொந்த பிள்ளைகளால் கண்டிப்பாக அவங்க வந்து நிராகரிக்கப்படுவாங்க. உற்ற நேரத்தில் உங்களுடைய கஷ்டமான நேரத்தில் நிற்கா த நிற்கா வராத ஒரு உடன்பிறப்புகள் வந்து உற்ற நேரத்தில் உங்கள் கஷ்டத்தில் பங்கெடுக்காத எந்த ஒரு உடன்பிறப்பும் உங்கள் முதுமை காலத்தில் உங்கள் கூட நிற்க தகுதியற்றவர். உங்களிடமிருந்து பணம், அன்பை பெறும் எல்லா உறவுகளிடமிருந்தும் அதை தவறாக பயன்படுத்தும் உறவுகளிடமிருந்து கண்டிப்பாக சற்று கவனமாக இருக்க வேண்டும். உண்மைதான்.